சார், நீங்கள் லைட்டாக ஃப்ளாக் ஷேக் பண்ணுங்க. சரி, okay.
The ground The ground shakes, the rope goes injures. Behind him, pure willpower. No engines, no shortcut, just raw muscle, iron focus, and the heart of a lion. Step by step, inch by A big round of applause for the strongman of India. A big round of applause for the strongman of India.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்தியா ஸ்ட்ராங்மேன் கண்ணன் பேசுகிறேன். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்தில் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கேபிஆர் இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு சுமார் ஒரு ஆறுலேருந்து ஏழு டன் பஸ்ஸு சுமார் ஒரு முப்பது மீட்ரு வந்து கீழே உட்காந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தா கூட இன்று கோயம்புத்தூரில் கன்னியா அதாவது குமரி குறிப்பாக குமரி மாவட்டத்தில் என்னுடைய ஐந்து உலக சாதனையை நிகழ்த்தியிருந்தேன். இன்று நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சுமார் ஒரு ஆறிலிருந்து ஏழு டன் இருக்கும் ஒரு பஸ்ஸு வந்து தரையில் உட்கார்ந்தவாறு.
ஒரு முப்பது மீட்டர் இழுத்து ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்கிறேன். குறிப்பாக நான் போகும் இடமெல்லாம் போதைக்கு எதிராக போதைக்கு எதிராக தான் என்னோட ஒரு ஒவ்வொரு விழிப்புணர்வும் இருக்கும். இந்தியா சுதந்திரம் அடைந்திருந்தால் கூட இன்று நம்மளுடைய தமிழகம் வந்து போதையில் பெரிய அளவில் பாதிப்பு இருக்கிறது. நான் மற்ற இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் வண்ணத்தில் என்னுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து என்னுடைய விழிப்புணர்வு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்று வந்து இவ்வளவு பெரிய ஒரு கல்லூரி நிர்வாகத்தில் இன்றைய சுதந்திர நா நன்னாளில் ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தியது இன்றைய இளைஞர்களுக்கு மிகவும் விழிப்புணர்வாக இருக்கும். வருங்காலத்தில் உள்ள, அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்றாலும் நம்மளுடைய இளைஞர்கள் வந்து மிகவும் போதைக்கு அடிமையாக இருக்கின்றனர். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குகிறது தான் என்னோட. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர்கள், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வந்துட்டு போதைக்கு எதிராக விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் என்னோட பங்கும் சிறப்பாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். இன்று இவ்வளோ இளைஞர்கள் மத்தியில் இந்த பெரிய சாதனையை நிகழ்த்தியது மிகவும் சந்தோஷமாக. நான் வேறு ஏதாவது கொஸ்டின்?
எவ்வளோ டன்?
சுமார் ஒரு ஆறு டன் உள்ள ஒரு பஸ்ஸை நான் வந்து முதல் முறையாக தரையில், இதுக்கு முன்னாடி வந்து லாரி வந்து நின்னவாறு வந்து இழுத்துருக்கிறேன், சுமார் ஒரு நைன்டி மீட்ரு. முதல் முறையாக தரையில் உட்கார்ந்தவாறு ஒரு முப்பது மீட்டர் இழுத்தது என்னுடைய ஒரு பெரிய சாதனை தான்.
என்னென்ன சாதனை செஞ்சுருக்க? அஞ்சு சாதனை.
அதாவது முதல் முறையாக ஒன்பதரை டன் lorry ninety metres, again வந்து ரெண்டு சைன் பைக் வந்து யோக் வாக் வந்து நாற்பத்தி ரெண்டு metre, again thirteen point five ton lorry one eleven metres, then three seventy car yoke walk வந்து twenty two metres, then recently the stone Atlas stone வந்து eleven stone one by one hundred to one forty K G one one hour sorry one மினிட்ஸில் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணி இப்படி five world record. The recently achieve the Haryana national bronze medal, the qualify the U S அந்த November the go for India participate. முதல் முறையாக நம்மளுடைய தமிழக வரலாற்றில் இதுவரையும் யாருமே வந்து செய்யாத ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்கிறேன். அதனை தொடர்ச்சியாக இன்று இந்த நிகழ்வும் எனக்கு மிகவும் ஒரு மோட்டிவேஷனாக நான் நினைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி
ஆமாம்,
இப்போ அதுக்கு வந்து
அதாவது நம்மளோட நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு வந்து எல்லாருக்கும் தெரியும், இளவட்ட கல் தூக்குதல்.
இளவட்டக்கல்ங்கிற கான்செப்ட் ஏற்கனவே இருக்குல்ல.
அதாவது பண்டைய காலத்தில் வந்து நம்மளுடைய தமிழர்கள் தான் வந்து உடல் உடல் வலிமையாக இருந்தவர்கள். இன்று நான் முதல் சொன்ன போல வந்து போதைக்கு அடிமையால யாருமே வந்து உடல் ஆரோக்கியமாக இல்லை. நிறைய ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ டயபிட்டிஸாக இருக்கட்டும், கார்டியாக் அரெஸ்டாக இருக்கட்டும், இப்போ நான் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, என்ன மாதிரி நிறைய இளைஞர்களை உருவாக்குங்கிறது தான் என்னோட ஆசை. அதே நேரத்தில் வந்துட்டு இளவட்டக்கல் தூக்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து நம்மளோட உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது வித்தியாசமான ஒரு ஷேப்பாக இருக்கனால நம்ம பாடியில் உள்ள எல்லா மசிலுமே வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுனால வந்து கண்டிப்பாக அது வந்து உடலில் உள்ள எல்லா ஆர்கானுமே ஃபங்க்ஷன் ஆகும். அது ஒரு பெனிஃபிட்ஸாக இருக்கும். அது தக்க பயிற்சி எடுக்கும்போது நீங்கள் வந்து உடம்பு என்ன என்ன சொல்கிறது ஒரு ஆயுள் காலமும் உங்களுக்கு ரொம்ப வரக்கு சான்சஸ் இருக்குது.
அரசு வந்து விளையாட்டுத்துறை வந்து சமீப காலமாக வந்து நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாரம்பரிய விளையாட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் வந்து ஆந்திராவில் வந்து ஒரு இளவட்டக்கல் ஒரு ஒன் ஃபிஃப்டி கேஜி லிஃப்ட் பண்ணேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விளையாட்டுத்துறை வந்து இந்த இளவட்டக்கல்லை வந்து ஊக்கப்படுத்தணும். வரும் காலத்தில் பொங்கலுக்கு வந்து முதல் முறையாக என்னுடைய மாவட்டத்தில் வந்து ஒரு மாவட்ட அளவில் இளவட்ட அங்கிருந்து நான் தொட தொடங்கணும்னு ஆசைப்படுறேன். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த இளவட்டக்கல் போட்டி வந்து நம்மளோட விளையாட்டுத்துறை அமைப்பு கொண்டு வரணுங்கிறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட இளைஞர்கள் எல்லாமே அதை வந்து கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் அதை ஊக்குவிச்சு கொண்டு வரும்போது போதையிலேருந்து கண்டிப்பாக வெளியே வந்துருவாங்க. இதுதான் என்னோட லட்சியம்.